ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi,
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Rithika,
Gandhi, Rithika,
Rithika, Sobika.
Shobika, Rithika, Shobika.
Shobika.
இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து இந்த வீடியோ எடுக்க வேணாம்னு நினச்சேன். ஆனால் ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து இந்த கமெண்ட்ஸில் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரி ஓகே, அதை பற்றி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே
போலாம்.
போலாம்.
என் மார்போடு சாய் வந்த மயக்கம் போதும், என் மரனோடு சேர்த்து வச்ச வலிகள் தீரும், வலிகளே தீரும்,
போதும். அம்மா, வீடியோ சொன்னாங்களா?
என்னது,
வலிகளே தீரும்.
அந்த போடலாமா இல்லைன்ட்டு வீடியோட அந்த பாட்டு போடலாமா இல்லைன்ட்டு
என்ன வீடியோ, எந்த வீடியோடது
வீடியோட இந்த பாட்டு போடலாமா இல்லைன்னு கேட்டிருந்தீங்களா?
சொல்லவே இல்லை ஒருத்தர் கூட.
மார்போடு சாய் வந்த மயக்கம் மயக்கம் போதும்.
சரி ஓகே, சரி இப்போ நான் மட்டும் தான் வீடியோவில் பேச போகிறேன். பாப்பாங்க ரெண்டு பேரும் போய் அவங்க வேலையை பார்ப்பாங்க. போங்க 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 போங்க.
Okay okay okay.
பாப்பாவுக்கு வந்து நம்ம சர்ஜரி பண்ணியிருந்தோம்ல, சும்மா சும்மா நம்ம வந்து சர்ஜரி சர்ஜரின்னு வீடியோ போட வேணாம் அப்படின்னு சொல்லி நினச்சா நீங்கள் ரிப்பீட்டடாக இதை வந்து கொஷின் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரி நம்ம சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படிங்கிறனால சரி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் கூட சொல்லியிருந்தேன்ல கடைசி வீடியோவில் நான் வந்து அந்த வீடியோலேயே அட்டாச் பண்ணி போடலான்னு கடைசி வரைக்கும் பேசியிருந்தேன். ஆனால் வீடியோ ரெக்கார்ட் ஆகாமல் போயிருச்சு. அதுவே வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. பாப்பாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவு எவ்வளோ பண்ணீங்க, கேஜினாவே கொஞ்சம் அதிகமாக வாங்குவாங்கல்ல, எவ்வளோ பண்ணீங்க அப்படிங்கிறது உங்களோட மெயின் கேள்வியாக இருந்துச்சு. எதுக்காக அந்த ஹாஸ்பிட்டல் போனீங்க, எவ்வளோ அமௌண்ட் ஆனுச்சு அப்படிங்கிறத ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்தீங்க. சரி ஓகே, இப்போ நான் சொல்லிடுறேன். பாப்பாவுக்கு வந்து எவ்வளோ ஆனுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கட்டினது 1,06,000 ரூபாய் வந்து பே பண்ணிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து எங்ககிட்ட டாக்டர் வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் கேட்டோம். அவர் வந்து எங்களை பார்த்துட்டு எவ்வளோ ஆகும் சார், நாங்கள் இன்னும் காசுலாம் ரெடி பண்ணல அப்படின்னு சொன்னப்போ அவர் சொன்னது 80,000க்குள்ளே ரூமு, ஐசியூ, அப்புறம் டேப்லெட்டு, டாக்டர் சார்ஜு எல்லாம் சேர்த்து 80,000க்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு சரி நம்ம வந்து காசை வந்து ஒரு விஷயமா பார்க்கக்கூடாது, பிள்ளை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் போய் அதாவது கேஸ் கவுண்டருக்கு போனோம். அங்கே போனது என்ன சொல்லிட்டாங்கன்னா 1,00,000 ரூபா பே பண்ண சொல்லிட்டாங்க. 1,00,000 ரூபா பே பண்ண சொன்னதும் எனக்கு கொஞ்சம் பக்குன்னு ஆயிருச்சு. என்னடா இப்போவே 1,00,000 ரூபா சொல்கிறாங்க, நம்ம இன்னும் 4 நாள் பக்கம் இருக்க வேண்டியது வருது. இப்போ 1,00,000 ரூபா அப்படின்னா அப்போ இன்னும் போக போக நிறைய ஆயிரும், 1.5 லட்சத்துக்கு மேலே வந்துருமோ அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் பயந்துட்டேன். அப்புறம் அவர்கிட்ட சொன்னப்ப அவர் வந்துட்டு சரி கேட்கலான்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு 1 லட்சத்துக்குள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக வந்துச்சு. அவங்க சைடு ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து எங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி 1,06,000 ரூபா வந்து ஃபைனலாக வந்து நாங்கள் கட்டிட்டு வந்தோம். இந்த 1,06,000 நீங்கள் எப்படி ரெடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடன் வாங்குனீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி சொல்கிறது, கடன் வாங்குனீங்களான்னா கடன் நாங்கள் வாங்கலை. கையில் இருந்த காசான்னு கேட்டிங்கன்னா கையில் இருந்த காசும் இல்லை. அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னக்கா மாற்றி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா காசுங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம கையில் இருந்துச்சுன்னா ஒரு தைரியம் வருங்கிறது பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போன டைமில் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. மெயினாக சேவிங்ஸு, சேமிப்பு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதும் நான் வந்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத டைமில் தான் வந்து எனக்கு புரிஞ்சுது. இனிமேல் நிறைய அமௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சோம்னா அது சேர்றப்ப அப்போ ஒரு செலவு வருதுன்னா அது ஒரு முக்கியமான செலவுக்கு ஆகும் அப்படிங்கிறது நான் வந்து கொஞ்சம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த ப்ரொமோஷனில் வருது, யூடியூப்பில் வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வரதெல்லாம் வச்சு என்னோடய அக்கௌண்ட்டில் நான் வந்து ஒரு 50,000 பக்கம் நான் வச்சுருந்தேன். எல்லாம் போக சேவிங்ஸில் அவருக்கு சொல்லாமலே ஒரு 50,000 பக்கம், அதாவது என் அக்கௌண்ட்டில் சொல்லாமல்லாம் தெரியும், சொல்லாமல்லாம் சொல்ல முடியாது, சொல்லாமலாம் அது பொய் தெரியும். 50,000 பக்கம் இருந்துச்சு. அவர் வந்து கணக்கு கேட்டுக்கல, உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது என்ன அப்படிங்கிறது வந்து அவர் கேட்கல. ஒரு 50,000 பக்கம் என்னோடய அக்கௌண்ட்டில் இருந்துச்சு. டக்குன்னு 1,00,000 ரூபாய் கட்ட சொன்னதும் அப்போ என் மைண்ட் செட்டு, அப்பா 50,000 ரூபா நம்ம அக்கௌண்ட்டில் இருக்குது கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஞாபகம், கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம் இருந்தது. அவன் மிச்சம் 50,000 எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அங்கே வந்து மருந்து கிழங்கு போட்டிருந்தோம். அங்கே போட்டதில் ஒரு 50,000 பக்கம் வந்திருக்கு. அந்த 50,000 அவங்க கொண்டு வரல, 20,000 ரூபா கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. மிச்சம் 30,000 பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உழவு ஓட்டுனதுக்கு கூலி ஆளுங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துக்கிட்டு ஒரு 20,000 ரூபா கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. 70,000 ஆயிடுச்சிங்களா. கரெக்டாக பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்போ சம்பளம் வந்துருச்சு. ஒரு அதாவது டிஸ்சார்ஜ் பண்ணுற டைமில் அண்ணாவுக்கு வந்து சம்பளம் வந்துருச்சு. சம்பளம் வந்ததும் அதுலேருந்து கொஞ்சம் காசு எடுத்து போட்டு இப்படி தான் நாங்கள் வந்து பில்லை பே பண்ணிட்டு வந்தோம். ஒருவேளை நான் சேர்த்து வச்ச 50,000 இல்லை அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணியிருப்போம்னா, ஃபஸ்ட்டு வேலையாக போய் நகையை கொண்டு போய் அடமானம் வச்சுருப்போம். ஏன்னா கோல்டுங்கிறதே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முடியலங்கிற பட்சத்துக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு பொருளாக தான் நான் பார்க்குறேன். அது மற்றவங்க எப்படி பார்க்குறீங்கன்னு தெரில. நான் வந்து எங்கள் வீட்டில் என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன வந்தாலும் ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன யோசிப்பேன்னா, வெளியில் யார்ட்டாச்சும் கேட்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கவே மாட்டேன். நம்மகிட்ட இருக்கிற நகையை கொண்டு போய் வச்சிடலாம், பத்தலைனா வித்துடலாம், முடிஞ்ச அளவுக்கு நமக்குள்ளேயே வந்து முடிச்சுக்கணும், வெளியில் போய் கேட்கக்கூடாது அப்படிங்கிற என் மைண்ட் செட்டு. ஏன்னா நாங்கள் போய் கேட்டாலும் யாரும் கொடுக்க மாட்டாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மேபி உங்களுக்கும் தெரியும். வேலையில் இருக்கிறவங்க இல்லை, மாதம் மாதம் சம்பளம் வாங்குறோம் அப்படின்னாவே நம்ம சொந்தத்துலேயோ யார்கிட்டயோ போய் நம்ம அமௌண்ட்டு கேட்குறோன்னா அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிறது என்னன்னா, உனக்கு என்னப்பா அக்கௌண்ட்டில் தெரியாமல் போட்டு வச்சிருப்பல அந்த காசு எடு அப்படின்றவாங்க. அவங்க சொல்கிறப்ப கஷ்டமாக நமக்கு இருக்கும். ஆனால் அவங்க சொல்கிறப்ப நம்ம சிரிச்சிட்டு வரணும். ஏன்னா அவங்க நம்ம சொந்தக்காரங்க, அவங்ககிட்ட நம்ம முகத்தை காமிக்க முடியாது. கஷ்டத்தை வந்து மறைச்சிட்டு ஏங்க நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் யார்கிட்டையும் வந்து காசு கேட்கக்கூடாது அப்படிங்கிறது, கேட்கக்கூடாதுன்னா கொடுக்க மாட்டாங்க, கேட்கக்கூடாது இல்லை கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து நாங்கள் வந்து கேட்குறதும் இல்லை. எங்கள் முடிஞ்ச அளவுக்கு நகை வைக்கிறது அந்த மாதிரியே தான் எங்களோடது போகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, என்கிட்ட இருந்து 50,000 வந்து அண்ணா வந்து வாங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டார். இந்த வீடியோ எங்கள் வீட்டுக்காரரும் பார்ப்பீங்க, உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். என்கிட்ட வந்து ஒரு காசு இருக்குது அப்படின்னா அது என்னோடய காசு இல்லை, நம்மளோட காசு. நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நான் வந்து காசை வந்து நான் தரமாட்டேன் அப்படிங்கிறது என்னோடய வாயிலேருந்து வரவே வராது. உனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் எந்த ஹெல்ப்பும் பண்ணாமல் இருந்தேன். ஏன்னா அப்போ வந்து என்கிட்ட காசுன்னு ஒரு விஷயம் இல்லவே இல்லைங்க. என்னால் வந்து உனக்கு வெறும் வாய் வழியாக மட்டும்தான் சப்போர்ட், வெறும் பேச்சால் மட்டும்தான் என்னால் சப்போர்ட் பண்ண முடிஞ்சுது. இப்போ அமௌண்ட்டு நான் கொஞ்சம் ஏர்ன் பண்ணுறனால உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது எனக்கு வந்து சந்தோஷம்தான். ஏன் சொல்கிறேன்னா, அவர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, இல்லை நீ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசை இப்படி நான் மொத்தமாக வாங்குறேனே அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பிரச்சனை இல்லை, நம்ம பாப்பாவுக்கு தான் நம்ம செலவு பண்ணோம், நம்ம குடும்பத்துக்காக நமக்காக தான் செலவு பண்ணோம். காசுங்கிறது எப்போ வேணால் திரும்ப நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம காசு தரமாட்டோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு அது சரியான இதாக இல்லை. அதனால் எப்பயுமே உனக்கு சப்போர்ட்டாக நான் இருப்பேங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு நான் சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து என்னமோ கேட்டிருந்தீங்களே, நீங்கள் கேட்கல, நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்போ தான் சுற்றி இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க எல்லாரை பற்றியும் நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. உண்மை, நமக்கு ஒரு கஷ்டம் வரப்போ தான் யாரெல்லாம் எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த வீடியோ பார்க்குறப்ப ஒருவேளை நம்மள தான் இவ சொல்கிறாளோ அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்க எதுவும் எல்லாருமே இந்த வீடியோ பார்ப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். எனக்கு வந்து இதை சொல்லாமல் இருந்தேன்னா எனக்கு வந்து அது ஒரு மனபாரமாக போயிட மாட்டேங்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோபிகா உடம்பு சரியில்லாமல் போணுச்சு. நிறைய பேர் எனக்கு இப்போ வரைக்கும் கால் பண்ணி விசாரிக்க கூட இல்லை, பாப்பா எப்படி இருக்கா. நான் வந்து எல்லாத்துக்குமே போயிருக்கேன், நல்லா பேசுவேன், பேசிகிட்டே தான் இருக்கேன். இப்போ வரைக்கும் பாப்பா எப்படி இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட கால் பண்ணி நிறைய பேர் கேட்காம இருக்காங்க, சொந்தக்காரங்களும் சரி ஃப்ரெண்ட்ஸும் சரி. அது எப்படி அந்த மாதிரி இருக்க முடியும்? எனக்கு என்னன்னா, நம்ம நல்லா பழகலை அப்படின்னா நம்ம வந்து அவங்கள பற்றி நினைக்கவே மாட்டோம். நம்ம ரொம்ப நல்லா பழகி இருக்கோம். ஆனால் அவங்களுக்கு எப்படி மனசு வருது, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இவ நான் வீடியோ போட்டிருக்கேன், நான் போடுற வீடியோவை என் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சரி, என் சொந்தக்காரங்களும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸும் சரி, எல்லாருமே பார்ப்பாங்க, ரெகுலராக பார்ப்பாங்க, எல்லா வீடியோ பார்ப்பாங்க, எல்லா கமெண்டையும் படிப்பாங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைங்கிறப்ப எனக்கு யாருமே கூப்பிட்டு கேட்கலங்கிறது எனக்கு ரொம்ப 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 மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கூட சரி டைம் இருந்திருக்காது, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு கால் பண்ணி கேட்பாங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிருந்தேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. யாருக்காவது முடியலன்னா எல்லாரும் போய் பார்ப்போம் வருவோம். இப்போ எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலும் எல்லாரும் போவோம், அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ வரல அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம்தான். இதை ஏன் நான் வீடியோ மூலியமாக சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லலாம். அது ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னா ஏதாவது இதாக இருக்கலாம். நீங்கள் வந்து என்னை வந்து எப்படி சொல்கிறது, ஃபோன் பண்ணி கேட்குறோம் அப்படின்னா நீங்கள் என்னை விசாரிச்சாச்சும் இருக்கணும். அதை பற்றியே கண்டுக்கல அப்படிங்கிறப்ப உங்கள்கிட்ட ஃபோனில் கூட எப்படி நம்ம கேட்குறது? ஏன்னா நம்மளை பற்றி அவங்க நினைக்கவும் இல்லை, நம்மளை புரிஞ்சிக்கவும் இல்லை, நம்மளை ஒரு ஆளாகவே யாரும் மதிக்கலை அப்படிங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியுது. வராதவங்களை பற்றி யோசிக்கிறதா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறது, நமக்கு வந்து எல்லாருமே வேணும் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் என்னோடது. இவங்களை பிடிக்கலையா இவங்களை ஒதுக்கிடணும், இவங்க வேணாமா வேணாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கவே மாட்டேன். யாராவது என்கிட்ட பேசலாம் கூட நானாக போய் பேசி எப்படியாச்சும் பேச வச்சுருவேன். அதனால எனக்கு வந்து நீங்களாம் வரல அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. அவ்வளோதான், முடிச்சுக்கலாம். இவ நம்மளை ஏதாவது சொல்கிறா அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த வீடியோ. இதை ஏன் ரிப்பீட்டடாக சொல்கிறேன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்புறம் நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது அனுபவிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னா எப்படி இப்படி இருக்க முடியுது? ஏன்னா ஒரு சின்ன பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, அதை கூப்பிட்டு கேட்கலான்னு கூட நினைக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கார்ட்ட இந்த மாதிரி ஒரு வீடியோ போட போகிறேங்க, யாருமே கேட்கலங்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் வந்து வீடியோவில் சொல்ல போகிறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்ப அவர் சொல்லியிருந்தாரு, அதெல்லாம் வேணாம், அவங்களா வரணும், இதெல்லாம் நீ எதுக்கு சொல்கிற அப்படின்னா. இல்லைங்க, நான் வந்து சொல்லலை அப்படின்னா எனக்கு வந்து நெஞ்சு வலியே வந்துட மாட்டேது. அட்லீஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்டயாச்சும் நான் சொல்லிடுறேன், அப்போ தான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ எனக்கு அப்படிதான் சொப்பா அப்படிங்கிற மாதிரி மூச்சு விடுற மாதிரி இருக்குது. அப்புறம் எங்கள் அப்பா வந்தாங்க, சித்தி வந்தாங்க, அப்புறம் எங்கள் தாத்தா பாட்டி இன்னும் வரல. தாத்தா பாட்டி வந்து அடுத்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்கள் பாட்டியும் நாய் கடிச்சிருச்சு. இப்போ வீட்டு வேலைக்கு தான் போகிறாங்க பாட்டி. அந்த வீட்டுக்கார நாயே பார்த்திங்கன்னா கடிச்சிருச்சு. அதனால் பாட்டி வந்து ஊசி போட போயிட்டாங்க. இப்போ இந்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்தாங்க, நிறைய பேர் வந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரோட அத்தைங்க சித்தி எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களாம் வந்த டைமில் எனக்கு ஃபீவர் வந்துருச்சு, படுத்துக்கிட்டேன். சமைக்கிறதே அவங்க தான் சமைச்சு சாப்பிட்டு போனாங்க. ரொம்ப கவலையாக இருந்துச்சு. வந்தவங்களே என்னால் கவனிக்க முடியல. அவ்வளோதாங்க. சரி, ஓகே. நான் பாருங்க, நான் இப்படி தான் பேசினா உளறிக்கிட்டே இருப்பேன். உள்ளே இருக்கிறதெல்லாம் அப்படியே லைன் கட்டி வந்துட்டுருக்கோம். எப்பயுமே எந்த காரணத்துலேயும் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் கையில் தெம்பு இருந்தது அப்படின்னா சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து நமக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க. நம்மளை ஆளாக மதிக்கலை அப்படிங்கிறப்ப நம்ம என்னதான் போய் அவங்ககிட்ட பேசினாலும் பிடிச்சாலும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. அதனால உங்களை நம்புங்க, வேற யாரையும் நம்பாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அப்புறம் முக்கியமான விஷயம், சரி விடுங்க அதெல்லாம் விட்டுறலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு மணி வந்து சேவ் பண்ணுங்க. அது வந்து கோல்டாவோ இல்லை அது காசாவோ எப்படியாவது ஒன்று நீங்கள் வந்து அமௌண்ட்டு சேர்த்து வச்சுட்டே வாங்க. எங்களை மாதிரி ஏதாவது டக்குன்னு ஒரு செலவு வரப்போ அது உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். இது ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மணி சேவ் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே அடுத்தடுத்து நான் மாற்றி சொல்லிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணுங்கள். அமௌண்ட் வந்து சேமிப்பு நீங்கள் பண்ணியே ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து வாழ முடியும் இந்த உலகத்தில். அது மூலம் தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு பேட் கமெண்ட்டுக்கும் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடணும்னு தான் தோணுதே தவிர, இவங்க நம்மளை திட்டுறாங்களே நம்ம ஏன் வீடியோ போடக்கூடாது அப்படின்னு எனக்கு போடாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு தோணலை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்,
அதனால நீங்கள் வந்து பேட் கமெண்ட் போடுறத நான் வந்து மதிக்கவே இல்லை. அவ்வளோதான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் எப்பயுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன ஹார்ட் போடுறது?
பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க. இந்த வீடியோ பிடிக்கலாம் பிளாக் கலர் ஹார்ட் போடுங்க.
ப்ளூ.
போகல, சரி ப்ளூ.
ப்ளூ. இந்த வீடியோ பிடிக்கலைன்னா லைட் ப்ளூ கலர் ஹார்ட் போடுங்க.
சரி, ஓகே, டாடா.